மாயா சீனு சீரியலில் இப்போ ஒரு அதிரடி மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாயா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சீனு வந்து பக்கத்தில் இருக்காங்க, கிஷோரும் பக்கத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நீ தான் மாப்பிள்ளைன்னு வேற யாருக்கும் எதுக்கும் சந்தேகமே வரக்கூடாது. நாளை காலையில் தாலி கட்டுற வரைக்கும் இந்த பர்சனல் ஃபோனை வச்சுக்க. இந்த நம்பர் நம்ம டீமுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க கூப்பிடுவாங்க, கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி மாமான்னு சொல்லி ஃபோனை வந்து வாங்குறாங்க. ஒரு பக்கம் வந்து இதை சார் வந்து கேட்டுட்டாங்க. பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படி ஆயிடுச்சு, இவன் தான் மாப்பிள்ளையா, ஏன் வாழ்க்கைக்கே வேட்டு வைக்கணும்னு ஆசைப்படுறாளா அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கம் வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடி ஆம்லேட்லாம் கொண்டு வந்து தரமாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க ஒய்ஃப் வந்து திட்டுறாங்க. ஆமாம், எப்போ பார்த்தாலும் வீட்டில் வந்து கிளாஸில் இது மாதிரி ஏதாவது ஒன்று உட்காந்து வச்சுக்கிட்டு இதை கொண்டா அதை கொண்டாங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பியான்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் வந்து திட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து சார் வராங்க. அப்பா என்ன நடக்குதுன்னு தெரியுமாப்பா, சாரோட மாப்பிள்ளை என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. அப்படின்னா சந்தோஷம் தானே, நீ என்னடி வந்து அழுதுகிட்டே வர, மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, எனக்கு நீங்கள் பார்த்தீங்களே அவன் தான் என் வாழ்க்கையிலே விளையாட ஆரம்பிச்சிட்டா. என்னது சீனுவா, அவன் நல்லா இருப்பானா? ஏய் அவனையா நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுற, அவனை தூக்கி குப்பையில ஏறி. இப்பயே வந்து உங்க அப்பா ரகுராம் கிட்ட வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டாருன்னு வச்சுக்கேன், அந்த குடும்பமே என்ன ஆகும் தெரியுமா? வேற லெவலில் வந்து பிரச்சனை பண்ணிடலாம். ஆமா பிரச்சனை பண்ணலாம். சீனு வந்து என்ன சொல்ல போறான் கடைசியில், எனக்கு இவளை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, பிடிக்காத பொண்ணா கல்யாணம் பண்ணி நான் வந்து எப்படி சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கடைசியில் என்ன ஆகும்? ரகுராம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி வைப்பாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருன்னா எனக்கு என் வாழ்க்கையும் இல்லாமல் ஆகிடும். சீனுவை நான் யாருக்கும் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி தயாராகவே இல்லைங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. எடா அது இப்படி ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கா, இந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து சமாளிக்க போகிறோம்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி தடுமாற்றத்தில் இருக்காங்க. அம்மா இப்போ நான் என்ன செய்யணும்? சீனு கல்யாணத்துக்கு வரக்கூடாது பார்த்துங்கப்பா சொல்லிட்டல இந்த அப்பா கிட்ட, நான் ஆக வேண்டிய வேலையெல்லாம் வந்து சிறப்பாக செஞ்சிடறேன்னு சொல்லி அவங்க 4-5 அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குடா, அதுபடி தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சிவராமன் வந்து கேட்குறாங்க ஹாலில் ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி, அண்ணா எப்படின்னா நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்து நம்ம போகிறோம் தானே அப்படின்னு சொல்லும்போது போகிறோம் தான் அப்படின்னு சொல்லி மனசில் வந்து நினைக்கிறாங்க நம்ம ரகுராம். இருப்பினும் வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து அமைதியாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து எப்படி போக முடியும் பத்மா பார்வதி அப்படின்னு கேட்கும்போது ஆமாமா நம்மளாம் போகலாம் வாய்ப்பே இல்லைன்னு ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம ரமணி பாட்டி. அப்பன்னு பார்த்து இல்லைம்மா போகிறோம்மா, எல்லாரும் வந்து வந்து கூப்பிட்டுருக்காங்க. இன்னொன்று நான் இந்த கல்யாணத்தில் அட்டன் பண்ணலன்னா அது வேறு விதமாக போயிடும். ஆனால் இந்த கல்யாணத்தை வந்து குறிப்பாக அட்டன் பண்ணாமல் இருந்தான்னு வச்சுக்கேன், பகையில் வந்து வராமல் விட்டுட்டாங்க, காதல் கல்யாணத்தை வந்து அங்கீகாரம் பண்ணலன்னு சொல்லி ஊருக்குள்ளே 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அதுக்கு நம்ம வந்து டைமும் சந்தர்ப்பத்தையும் கொடுக்கக்கூடாதுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஒரு தட்டில் சீருக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க நம்ம மாயா. அந்த இடத்துல அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்கன்னா, எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, நாளைக்கு வந்து நீங்கள் என்ன ஆசீர்வாதம் பண்ணுவீங்க, ஆனால் கடைசியில் வந்து ரகுராமோட மனைவியாக தான் ஆசீர்வாதம் பண்ணுவீங்க, பேருக்குன்னு ஊர் தலைவியா, ஆனால் என்ன மனசாரா ஒரு பொண்ணாக நினச்சி ஆசீர்வாதம் பண்ணுவீங்களானா பண்ண மாட்டீங்களா? இது எல்லாத்தையும் வந்து வாசல்லேருந்து நம்ம ரகுராம் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல ஜானகி ரொம்ப எமோஷனல் ஆகிடுவாளே, பொண்ணு மேலே வச்சிருக்கிற பாசம் வந்து அளவுக்கு அதிகமானதே, நானும் தான் மாயா மேலே அளவுக்கு அதிகமான பாசம்லாம் வச்சுருக்கேன், ஆனால் என் உள் உணர்வு வந்து மாயாவை ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லுது, இருந்தாலும் வந்து எனக்கு மாயா எடுத்த முடிவு தான் பிடிக்காமே போயிடுச்சு. மாயா வந்து எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்து வேண்டாத பொண்ணாக வந்தேன், கடைசியில் இப்போ வேண்டாத பொண்ணாவே வந்து போனேன், நடுவில் வந்து என்னை பற்றி நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்க, சிவராமனை காப்பாற்றுற விதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு காலேஜில் நான் செஞ்ச சில பல விஷயம்லாம் ரகுராமே வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணாப்ல, இது எல்லாமே ஓகே தான், ஆனால் இப்போ வந்து ரகுராமுக்கு பிடிக்காத பொண்ணாக மாறிட்டேன், அதுக்கு காதல் கல்யாணம் தான் இதுனா நான் என்ன செய்யறது, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நீ சீனுவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தெள்ள தெளிவாக தெரியுது, இந்த கல்யாணத்தை வந்து நாளைக்கு ரகுராம் வந்து முன்ன நின்று நடத்தணும்னு நீ ஆசைப்படுற, ஆனால் இதெல்லாம் நடக்குமா இல்லையான்னு தெரிஞ்சாலே வந்து தலையெல்லாம் சுத்துதேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாயா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னோடனே என்னோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இதை முதல்ல வாங்கிக்கங்கன்னொன்னே அவங்க சீரெலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க போல இருக்கு. அதை அப்படியே வந்து ஜானகி கிட்ட கொடுத்துட்டு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறப்ப தேம்பி தேம்பி வந்து அழுகுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி என்னோட ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ரகுராம் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு ரொம்ப வந்து சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறான்னு தெரில. நம்மளோட பிடிவாதம் தான் நம்மளோட பொண்ணு கல்யாணத்துக்கு மூணாவது மனுஷன் மாதிரி நிற்க வேண்டியதா சூழ்நிலை ஆயிடுச்சுங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீனு வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க, எப்படி இருந்தாலும் கல்யாணத்துக்கு நானும் இந்த வீட்டிலேருந்து கிளம்பி போனால் அங்கே வந்து அட்டன் பண்ண முடியாது, வேறு ஏதாவது பிரச்சனை வந்து பண்ணி விட்டுருவாங்க, இங்கே நான் வேறு ஏதாவது சிறப்பாக வந்து திட்டம் போட்டே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சீனு அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு திட்டத்தை வந்து மாயா கிட்ட சொல்லிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன், நீ பார்த்துக்க மாயா சரியா அப்படின்னு சொல்லணும். கீழே இறங்கி வராங்க. எங்கடா பையன் எடுத்துகிட்டு போற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஜானகி தூக்கி வாரி போட்டுருது. சரி இப்பயே வந்து கல்யாணத்துக்கு வந்து கிளம்பிட்டான் போல இருக்குங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம ஜானகி அந்த இடத்துல. என் ஃப்ரெண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவன் வந்து அந்த இடத்துல இருக்கான், அவனை பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் இல்லை, ஏன்டா இங்கேருந்து ஆள்லாம் உன்னால் அரேஞ்ச் பண்ண முடியாதா? இல்லைப்பா அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு, ஏன்னா அவன் இது மாதிரி ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. இன்னொன்று வயசான அம்மா அப்பா அவங்களாலையும் வந்து அந்த பையனை வந்து பார்த்துக்க முடியாது, நான் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து இருக்கணும், இருந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வேற ஒரு ஃப்ரெண்டை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் வர முடியும், பாவம் இல்லை ஒருத்தவங்களால முடியலன்ட்டு இருக்கிறப்ப நம்ம தானே வந்து உதவி செய்யணும், அதனால தான் போகிறேன், பக்கத்தில் தான் போகிறேன், ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி அப்படின்னு சொல்லும்போது சரி சீனு பத்திரமா வந்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து சொல்கிறாங்க.
பைய எடுத்துட்டு குடுக்குன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து சார் வந்து யோசிச்சே இருக்காங்க. நைட்டில் தான் சீனு வந்து பைக் எடுத்து கிளம்புறாங்க போல இருக்கு. அப்பன்னு பார்த்து மகாலிங்கம் ஏகப்பட்ட ஆளுங்களை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க 5 பேரை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மாப்பிள்ளை வருவான்டா, அவனை மாப்பிள்ளையா இல்லையான்னு சொல்லவே எனக்கு கடுப்பாக இருக்குது. ஆனால் அவனுக்கு பெருசாக எதுவும் ஆகக்கூடாது, ஆனால் அவன் நல்லபடியாக தூங்கிடணும் சரியா. சரி நான் நல்லபடியாக தூங்க வச்சிடணும், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சீனு வந்து டிஷும் டிஷும் வேற லெவலில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இருக்கிற 4 பேரையும் வந்து ஊதி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் அப்பன்னு பார்த்து கர்ச்சிப்புலாம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தேவையா மாப்பிள்ளை உனக்கெல்லாம், நான் மாட்டுக்கும் பேசாமல் அங்கேயே உட்காந்துருப்பேன், ஏன் கையாலே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு ஒரு கட்டையை எடுத்துட்டு வராங்க. சீனுவை பின்பக்கமாக இது மாதிரி பண்ணிடுறாங்க. சீனு வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. டேய் மாப்பிள்ளைய வந்து பத்திரமா வந்து கட்டி போட்டு வச்சிருக்கணும் சரியா அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. சரி நான் பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு குடோன்ல வந்து சீனுவை வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஏய் மாப்பிள்ளடா அவரு, ஆனா இவர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்கலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சீனுக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாயா என்னது ஃபோனை வந்து எடுக்கவே மாட்டேங்கிறான், எனக்கு என்னமோ பயமா இருக்கே, அப்பனா இவன் கல்யாணத்துக்கு வருவானா வரமாட்டானான்னு தெரியலன்னு சொல்லி மாயா வந்து பாட்டமா இருக்காங்க. அப்பன்னு பார்த்து குமார் அண்ணனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மாயா என்ன ஆச்சுமா அப்படின்னு நம்ம குமார் வந்து கேட்டோன்னே, சீனு என்ன ஆனா ஏதானான்னு சுத்தமாக வந்து ஐடென்டிஃபையே பண்ண முடியலண்ணே, நீ தான் வந்து பார்த்துக்கணும், நேற்று நைட்டே வந்து கிளம்புனா இன்னமும் வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்குது, சீனு எங்கே இருந்தாலும் கூடிய சீக்கிரம் வந்து மண்டபத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாதானே குமார் வந்து மாயாவுக்கு வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. சரி என்ன நான் மண்டபத்தில் வந்து வெயிட் பண்ணுறேன் கோயிலில்.